வெற்றுடம்பாய் உருட்டப்பட்டீர், தண்ணீர் கிணற்றுக்குள் தலைகீழாய் அமிழ்த்தப்பட்டீர்.
அருளின் புனிதரே அருளானந்தரே, அடியோர் எமக்காய் வேண்டிக் கொள்ளும். அருளின் புனிதரே அருளானந்தரே, அடியோர் எமக்காய் வேண்டிக்
இறையேசுவில் பிரியமானவர்களே, மார்ச் மாதம் நான்காம் தேதி இந்த மாலை வேளைகளை செம்மண் தூய அருளானந்தருடைய நவநாளை சிறப்பிக்க கூடியிருக்கின்ற இத்தருணத்தில் தூய பேதுரு அன்பிய குடும்பங்களோடு ஒன்றிணைந்து சிறப்பு செய்கின்றோம். பதில் சொல்வதற்காக, செபங்களை ஒன்றிணைந்து வழிநடத்துவதற்காக பேதுரு அன்பிய குடும்பங்களை பீடத்துக்கு அருகாமையில் வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். மூவேளை செபம். ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார். தூய ஆவியினால் அவர் கருத்தாங்கினாள். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு ஆகட்டும். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். செபிப்போமாக. இறைவா, உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம். அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். தாழ்பணிந்து இந்த திருத்தூஜபத்தை இணைந்து சொல்லுவோம். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். மாலை அர்ப்பணம். ஓ என் இயேசுவே, என்று என் செபம், வேலை, இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திரு இருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன். சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போத கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஆமேன். மார்ச் மாதம் நான்காம் தேதி செம்மண் தூய அருளானந்தருடைய நவநாளில் நம்முடைய கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே. உங்களுடைய பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம். இறைமகன் இயேசுவின் விசுவாச சாட்சிகளாக உமது நற்செய்தி பரப்ப தமிழகம் வந்து அயராது உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியூர் மண்ணில் இரத்தம் சிந்தி மரித்து இயேசுவோடு என்று மகிமையில் வீற்றிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மண் தூய அருளானந்தரே, தூய வாழ்வின் மாதிரியை, ஏழைகளின் ஆதரவை, நம்பிக்கை வாழ்வின் வழிதுணையை, உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம். இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகின்றோம். உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உம்மை தேடி வந்துள்ளோம்.
பாவிகளாகிய எங்களுக்காக பரம தந்தையிடம் மன்றாடும். நாங்களும் உம்மை போல இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக திகழ இறைவனை மன்றாடும். உம்மை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும், எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசீர்வதியும். ஆமேன். போற்றி புகழ்தல். நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மண் தூய அருளானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காக நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக. உங்களுடைய பதில் வார்த்தைகள்: இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எமக்கு நலவாழ்வை தந்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வாழ்வை வளம் பெற செய்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
மனக்கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் குடும்பங்கள் விசுவாச ஒளியில் நடக்க செய்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
தனிப்பட்ட வாழ்வு நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைத்தனங்களுக்காய் மௌனமாய் நன்றி கூறுவோம். அன்பார்ந்தவர்களே, செம்மண் தூய அருளானந்தரும் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன் மாதிரியாகவும் இருக்கின்றார். தூயவர்கள் வழியாக நல்வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மண் தூய அருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவோமாக. மன்றாட்டுக்களை வழிநடத்துகின்ற ஆறு பேர் பீடத்தில் உள்ள இறைவார்த்தை மேடையில் நின்றவர்களாய் வழிநடத்த அழைக்கப்படுகின்றீர்கள். உங்களுடைய பதில் வார்த்தைகள்: செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும். திருச்சபை வழி நடத்தி வரும் அனைவரையும் ஆசிர்வதித்து இறையாட்சி வளர செம்மண் தூய அருளானந்தரை போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதர்களாக திகழ வழி நடத்த வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசீர்வதியும். இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கிறோம். பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும், இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும், சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகிறோம். நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும், குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும், நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும், வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையையும், வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உடல் மன நோயால் வருந்தும் அனைவருக்காக மன்றாடுகிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வின் நலமருள வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
இந்நாளில் பங்கு பெறும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம். அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டும் என்று செம்மண் தூய அருளானன் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும். நம்முடைய தனிப்பட்ட கருத்துக்களை மௌனமாய் ஆண்டவருடைய பாதத்திலே சமர்ப்பிப்போம். இன்றைய நாள் வழிபாட்டை சிறப்பு செய்கிற தூய பேதுரு அன்பிய குடும்பங்கள் இந்த மாதம் முழுவதும் யூபிலியின் திருசிலுவை செல்லுகின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் நிறைவாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உருக்கமாய் மன்றாடுவோம். படிக்கின்ற பிள்ளைகள் சிறப்பாக பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகளை எழுதுகிற பிள்ளைகளுக்காய் அரசாங்க தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வாழ்க்கையில் உயரவும் தேர்ச்சி பெறவும் ஆசீர்வாதத்தை பொழிய வேண்டும் என்று செபிக்கின்றோம். திருமண வரனுக்காய் மன்றாடுகின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பெற்றோர் ஆசீர்வாதித்து தடைகள் நீங்கி மென்மேலும் சுபிட்சத்தை பொழிய வேண்டும் என்று உருக்கமாய் மன்றாடுவோம். குழந்தை வாக்கியத்துக்காக மன்றாடுகின்ற தம்பதியர்கள் உடலில், எண்ணத்தில், வாழ்வில் உள்ள ஒவ்வொரு குறைபாடுகள் களையப்பட வேண்டும் என்று சுபிக்கிற வேளையில செம்மண் தூய அருளானந்தருடைய தெய்வீக பரிந்துரை அவர்களை மென்மேலும் பெற்றோர்களாக, நல்ல பெற்றோர்களாக வாழ்வதற்கான அருளை தந்திட வேண்டும் என்று உருக்கமாய் செபித்திடுவோம். மேலும் திருமணத்தின் ஆசீர்வாதத்தில் குழந்தை பாக்கியத்திற்காக மன்றாடுகின்றவர்கள், மேலும் நிறைமாத கர்ப்பிணிகள், குழந்தையும் தாயும் சேயும் நற்சுகத்தோடு இருக்க சுக பிரசவத்துக்காய் மன்றாடுகின்றவர்கள், இவர்களுக்காய் செபிக்கிற வேளையிலே பிள்ளைகள் அறிவிலும் ஞானத்திலும் தேவயத்திலும் சிறந்து விளங்கிட உருக்கமாய் மன்றாடுகின்றோம். புதிய இல்லிடம், புதிய வீடு, நலமான வாழ்க்கை கெட்ட வேண்டும், அமைக்க வேண்டும் என்று செபிக்கின்றவருடைய வாழ்க்கையிலும் ஆசிரை பொழிந்திட வேண்டும் என்று உருக்கமாய் மன்றாடுகின்றோம். மேலும் ஆண்டவரே, பொருளாதார தடுமாற்றங்கள், கடன் பிரச்சனைகள், ஏற்றத்தாழ்வுகள், தொழில் வியாபாரம் ஒவ்வொன்றையும் உம்முடைய பொறுப்பாத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆசீர்வதியும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கன்னியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தலை தாழ்த்தி திருத்துஜபத்தை இணைந்து சொல்லுவோம். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பின் கரங்களை உயர்த்தி பாடுவோம்.
என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே. எங்கள் அன்பு தந்தையே, எம் மண்ணில் நற்செய்தியை போதித்து கத்தோலிக்க தாய் திரு அவைக்கு வளமையும் வளர்ச்சியும் செம்மண் தூய அருளானந்தருடைய தெய்வீக ஆற்றலால் தந்தீரே. அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுக்களை கனிவாய் செவி சாய்த்தல் வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவராகி அதை இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமேன். நோயாளிகளை மந்திரிக்கின்ற ஜெபம். ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவியுண்டு. விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவரே. ஆண்டவராக இயேசு உங்களோடு இருப்பாராக,
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உடல் நோயால் வருந்தும் உமது ஊழியரை பாரும். நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரும். நாங்கள் துன்பங்களினால் தூய்மையடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி
அருள்வீராக. எங்கள்
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை ஆமென்.
மன்றாடுகிறோம்.
இறை ஆசிர் வேண்டி மன்றாடுவோமாக.
இரக்கம் மிகுந்த ஆண்டவரே, நீர் இப்பூ உலகில் வாழ்ந்தபோது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமான நற்சுகம் அளித்தீரே. உடல் மன நோயால் வருந்தும் எங்களை கண்ணோக்கி அருளும். உமது இரக்கத்தின் செயல்களை நாங்கள் அறிய செய்தருளும். செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரையினாலும் நாங்கள் உள்ளும் புறமும் குணம் பெற்றவர்களாக விளங்கிட அருள் தாரும். ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே, உமது தெய்வீக ஆசிரை எமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக. உமது சமாதானம் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம்பெறுவனவாக. உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக. தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக. ஆண்டவரே, உமது திருப்பெயரின் மகிமையால் இவர்கள் விளங்க செய்தருளும். இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசீர்வதியும். நீரே தூயவர், நீரே இரக்கமுள்ளவர். தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தலை தாழ்த்தி ஆண்டவருடைய ஆசிரை கேட்டுக்கொள்வோம். நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்த ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மண் தூய அருளானந்தருடைய தெய்வீக பரிந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும், உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும், உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும், உங்களுக்கு காவலாய் இருக்க உங்களுக்கு பின்னும், உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே. செம்மண் தூய அருளானந்தருடைய பாடலை இணைந்து பாடுவோம். அதைத் தொடர்ந்து திருப்பலி முன்னுரைக்கு செவிமடுப்போம்.
இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே, என்னுயிர் நீயானாய் தலைவரே. இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே, என்னுயிர் நீயானாய் தலைவரே. பாடுவோம் புகழுவோம் என்றுமே, பாடுவோம் புகழுவோம் என்றுமே. இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே, என்னுயிர் நீயானாய் தலைவரே. இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே, இன்னுயிர் நீயானாய் தலைவரே. பாடுவோம் புகழுவோம் என்றுமே, பாடுவோம் புகழுவோம் என்றுமே. பாலைவனத்தில் ஓர் கூக்குரல் பரமன் முன்னோடியானது. அருளானந்தரின் கூக்குரல் அநேக வாழ்வுகளை சாடியது. இறையேசுவின் முன் சொல்லுவோம், நாமும் மறை சாட்சியாவோம். அருளானந்தர் புகழ் பாடுவோம், வேதம் பறைசாற்றி வாழ்வோம், திருமறை ஆட்சியை காண்போம். இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே, என்னுயிர் நீயானாய் தலைவரே. இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே, என்னுயிர் நீயானாய் தலைவரே. பாடுவோம் புகழுவோம் என்றுமே, பாடுவோம் புகழுவோம் என்றுமே. இறை மக்கள் பாதையை சீர் செய்ய அநேக போதனை செய்து வந்தாய். தன் மக்கள் வாழ்வினை உயர்த்திட அருளானந்தரே உழைத்து வந்தார். இறையேசுவின் முன்னோடியாய் நாமும் வாழ்ந்திடுவோம், வழி செய்வோம். அருளானந்த வழி காட்டிட நேர்மை நீதி வழி நடந்திடுவோம். உண்மைக்கு சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே, என்னுயிர் நீயானாய் தலைவரே. இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே, என்னுயிர் நீயானாய் தலைவரே. பாடுவோம் புகழுவோம் என்றுமே, பாடுவோம் புகழுவோம் என்றுமே. இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே, என்னுயிர் நீயானாய் தலைவரே.
திருப்பலி முன்னுரைக்கு செவிமடுப்போம். அனைவரும் எழுந்து நிற்போம். வருகை பாடல்.
திருப்பலி முன்னுரை. கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, இன்று நாம் செம்மன் தூய அருளானந்தரின் நவநாள் திருப்பலியை நிறைவேற்ற வருகை தந்திருக்கும் அருள் தந்தை அவர்களையும் நம் பாசமிகு பங்கு தந்தை அவர்களையும் அருள் கன்னியர்களையும் பங்கு மக்கள் உங்கள் அனைவரையும் இன்றைய திருப்பலியை சிறப்பிக்கும் புனித பேதுரு அன்பியம் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைய நற்செய்தியில் இயேசு தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கும் அனைவரும் இம்மையில் இன்னல்களோடு நூறு மடங்கு பலனையும் மறுமையில் நிலை வாழ்வையும் பெறுவார்கள் என்று அறிவிக்கின்றார். இயேசுவை பின்பற்றுவதால் தியாகம் செய்ய நேரிட்டாலும் துன்பங்களை சந்திக்க முற்பட்டாலும் அதுவே நிலைவாழ்வை அடையும் வழியாகும். இவ்வழியை தூய அருளானந்தர் தம்முடைய வாழ்வின் மூலம் வெளிக்காட்டினார். அவருடைய இளமையிலேயே செல்வ செழிப்புடன் வாழ்ந்து இருந்தாலும் அவர் இயேசுவுக்காக அனைத்தையும் கைவிட்டு எளிய மக்களுக்கு நற்செய்தி அறி அறிவிக்க பல துன்பங்களையும் தடைகளையும் ஏற்று ஏற்றுக்கொண்டார். இறுதியில் இறைவனின் திருமறைக்கு சாட்சியமாக விளங்க தம் உயிரையே பலியாக கொடுத்தார். நாளை முதல் இயேசுவின் திருப்பாடுகளை நினைவு கூறும் தவ காலத்தினை துவங்க உள்ள நாமும் நம்முடைய புனிதரை போன்று உறுதியான மனநிலையை கொண்டு நாம் சந்திக்கும் சவால்களையும் துன்பங்களையும் தைரியத்துடன் எதிர்கொள்ளவும் தியாக உணர்வோடு வாழவும் வரம் வேண்டி இத்திருப்பலியில் பக்தியுடன் பங்கேற்போம்.